மாற்றத்துக்கான அதீத சக்தி KTVயோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஒரு புதிய முகங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகின்றோம். அதோடு சேர்த்து ஒரு புதிய சாதனையையும் நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்த காத்திருக்கின்றோம். என்ன அந்த சாதனை என்று சொன்னால், இப்போது உலகிலே பல தரப்பினரும் பல சாதனைகளை புரிய வேண்டும் என்று சொல்லி தாங்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே சாதனையும் புரிகின்றார்கள். இப்போது நான் உங்களுக்கு காண்பிக்கவிருக்கின்ற இந்த சாதனையானது ஒரு வித்தியாசமான சாதனை. அதே போல நாங்கள் கேள்விப்படாத ஒரு சாதனையாக கூட இந்த சாதனை இருக்கின்றது. இலக்கங்களுடைய சாதனைகளாக இருக்கின்றது, சாதனையாக இருக்கும் சாதனையை தான் புரிந்திருக்கின்றார் எங்களுடைய முகமது அக்லான் பிலால் அவர்கள். இவர் ஒரு சிறிய குழந்தை, சுட்டித்தனமாக வீடுகளிலே வீட்டிலே விளையாடக்கூடியவர். அதே போல வகுப்பறைகளிலும் மிகவும் சுட்டியாக திரிகின்றவர். இப்படி ஒரு சாதனையினை புரிந்திருக்கின்றார். பத்தினுடைய அடுக்குகள் தொடக்கம் நூறு வரைக்கும் அந்த சாதனையை புரிந்திருக்கின்றார். இரண்டு நிமிடமும் பன்னிரண்டு செகண்டும் அந்த நேரத்துக்குள் தான் இந்த சாதனையை அவர் புரிந்திருக்கின்றார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம் அவருடைய பெற்றோர்களோடு. முதலாவதாக அவருடைய பெற்றோர் பெற்றோர் தந்தையான எம் என் முகமது நஸ்மி அவர்களையும் அவருடைய பாரியாரையும் நாங்கள் சந்திக்கின்றோம். இப்போது அவருடைய பெற்றோர் தந்தை எம் என் முகமது நஸ்மி அவர்களிடம் சென்று மேலதிகமாக மற்ற விடயங்களை நாங்கள் பார்க்கலாம் நினைக்கின்றேன். உங்களை பற்றி சுருக்கமாக நீங்கள் கூறுங்கள்.
நான் நஸ்மி, நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். பேஸ் ஹாஸ்பிட்டல் கந்தலாவில் வந்து ஒர்க் பண்ணுறேன். இப்போது கிண்ணியாவில் வந்து வசிப்பிடமாக கொண்டிருக்கின்றேன். பிறப்பிடம் வந்து கந்தலா.
அதே மாதிரி உங்களுடைய பாரியார்
அவரும் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் தான். Kinniya பேஸ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கார் கரண்ட்லியா. அவர் பிறப்பிடம் வசிப்பிடம் எல்லாமே வந்து Kinniya.
கன்யா, பேர்
பெயர் வந்து ஃபசிஹா.
ஃபசிஹா. இப்போது முகமது பிலால் அவருடைய அந்த சுட்டித்தனம் எப்படி உங்களுக்கு தெரிந்தது?
ஆமாம், அக்லான் பிலால் வந்து அவர் சிறுவதில் வயதிலிருந்தே, அதாவது ஒரு ஒன்றரை ரெண்டு வயசிலிருந்தே வந்து அவர் ஒரு ஒரு நேசருக்குரிய ஒரு இயல்புகளை பெற்றிருந்தார்.
ம்
என்னன்னு சொன்னால் பல அடையாளம் காணக்கூடிய இயல்புகளை வந்து கொண்டிருந்தார். அதே வேளை வந்து ஃபாஸ்ட் லேர்னிங் சொல்லக்கூடிய ஒரு ஸ்கில்ஸ் காணப்பட்டது.
ம் ம்
அதே நேரம் மெமரைசிங் வந்து நல்லதாக காணப்பட்டது. அதே அந்த ஒரு பேசிக் ஒரு வழிகாட்டல் தான் நான் தொடர்ந்து அவருடைய இந்த கைடுக்கு வந்து காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறோம்.
இந்த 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 சாதனையான ஒரு புதிய சாதனையாக இருக்கின்றது. பத்து அடுக்குகள், நூறு வரைக்கும் சொல்கின்ற அடுக்குகள். இது இதனை நீங்கள் எப்படி அவரிடமிருந்து இனம் கண்டீர்கள்?
பொதுவாக வந்து அவர் வந்து நார்மலாக யூடியூப்ஸ் பார்க்குறது உண்டு வழக்கமாக. ஃபோன்ஸ் டிவி பார்ப்பார். வந்து அவர் பார்க்கும்போது வந்து கார்ட்டூன்ஸ் வந்து பார்க்குற விதம் குறைவு. நல்லா இன்ட்ரெஸ்டாக வந்து நம்பர்ஸ் வந்து கூட பார்ப்பார். யூடியூப்ல வந்து அவரே டைப் பண்ணி இங்கிலீஷ் வந்து அவருக்கு ரீட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதனால் வந்து அவரே டைப் பண்ணி நம்பர்ஸை வந்து கூட பார்ப்பார். இதுலேயும் வந்து அந்த பிக் நம்பர்ஸை வந்து கூட இன்ட்ரெஸ்டாக பார்க்கக்கூடியதாக இருப்பார்.
அந்த இந்த ரெக்கார்டை வந்து ரெண்டு நிமிடங்கள் அதே போல பன்னிரெண்டு வினாடிகளில் செய்து முடிச்சிருக்கிறாரு. இது தவிர எப்படியான அவர்களுடைய திறமைகள் இருக்கின்றது? பொதுவாக ஒரு இலக்கத்தை சொன்னால் அதனுடைய அடுக்குகளை சொல்லக்கூடிய திறமைகள் இருக்கின்றதா?
ஓ பொதுவாக வந்து இவருடைய ரெக்கார்ட்ஸ் வந்து பத்தின் ஜீரோவாம் அடுக்குல இருந்து பத்தின் நூறாம் அடுக்கு வரை வந்து மிக விரைவாக சொல்லக்கூடிய ஆற்றலாக இருந்தது. அதே நேரம் அதுக்குள்ள வந்து ரெண்டோமாக, அதாவது பத்தின் இருபத்தஞ்சாம் அடுக்கு எத்தனை, பத்தின் நாற்பது அப்படி ரெண்டமாக கேட்டாலும் அதை குயிக்காக வந்து செல்லக்கூடியதாக, அடையாளம் கண்டு செல்லக்கூடியதாக இருக்கும்.
ம்
அது சில நமக்கு வந்து அந்த ப்ரோன் பண்ண இயலக்கூடிய ஏல ப்ரோன் பண்ண முடியாத வேர்ட்ஸாகவும் அது நம்மளுக்கு காணப்படுது.
ம்
அதை வந்து அவர் சொல்லக்கூடியதாக காணப்படுகின்றார்.
இப்ப முகமது அக்லான், நீங்க ஒரு சாதனையாளர், உங்களுக்கு தெரியுமா என்ன சாதனை செஞ்சிருக்கீங்க?
National world record.
இப்ப சொல்லுவீங்களா அதை? பத்தின் இருபதாவது அடுக்கு அடுக்க நீங்க சொல்லுவீங்களா?
Oh.
சொல்லுங்க.
one hundred quintillion.
Sorry,
one hundred quintillion.
one hundred trillion quintillion quintillion.
Quintillion.
இப்போ நீங்க ஸ்டார்ட்ல ஃபர்ஸ்ட்ல சொல்லுவீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
one, ten, hundred, thousand, ten thousand, one hundred thousand, one million, ten million, hundred million, one billion, ten billion, hundred billion, one trillion, ten trillion, hundred trillion, quadrillion, ten quadrillion, hundred quadrillion, quintillion, ten quintillion, one hundred quintillion, sextillion, ten sextillion, one hundred sextillion, septillion, ten septillion, one hundred octillion, ten octillion, one hundred octillion, one million, ten million, one hundred million, decillion, ten decillion, one hundred decillion, undecillion, ten undecillion, one hundred undecillion, two decillion, ten two decillion, one hundred two decillion, three decillion, ten three decillion, hundred three decillion, quarter decillion, ten crore decillion, hundred crore decillion, quindecillion, ten quindecillion, one hundred quindecillion,
ah ம் ம்
sixty zillion, ten sixty zillion, one hundred sixty zillion, seventy zillion, ten seventy zillion, one hundred seventy zillion, octosillion, ten octosillion, hundred octosillion, O M D zillion, ten O M D zillion, one hundred O M D zillion, weekend trillion, ten weekend, one hundred weekend trillion, hundred unweekend trillion, ten unweekend trillion, one hundred unweekend trillion, two billion trillion, ten two billion trillion, one hundred trillion, seven trillion, ten billion trillion, hundred trillion trillion, quarter billion trillion, ten crore billion, one hundred crore billion trillion, quinvillion trillion, ten quinvillion trillion, one hundred quinvillion trillion, six billion trillion, ten six billion trillion, one hundred six billion trillion, seven billion trillion, ten seven billion, one hundred seven billion trillion, of ten billion trillion, ten of ten billion trillion, one hundred of ten billion trillion, nine billion trillion, ten nine billion trillion, one hundred nine billion trillion, trillion trillion, ten trillion trillion, one hundred trillion trillion, one trillion trillion, ten hundred trillion, one hundred hundred trillion, two trillion trillion, ten two trillion trillion.
Mohammed Aklan Bilal பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
முகமது அக்லான் பிலால் நான் என் முதலாவது பிள்ளை.
ம்.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற காலத்திலிருந்து ஒரு சிறந்த ஒரு பிள்ளை, அது ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு பிள்ளை, ஒரு கெட்டித்தனமான, அடுத்தது ரெண்டு உலகத்துக்குமே ஒரு சிறப்பான ஒரு பிள்ளையை உருவாக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
ம்.
அந்த ஆசையோட ஒவ்வொரு நாளும் நான் துவா செய்வேன்.
ம்.
தஹஜத்தில் கேட்பேன், நல்ல பிள்ளையா வரணும், நல்ல சாலியான பிள்ளையா வரணும், நல்ல கெட்டித்தனமாக வரணும்னு சொல்லி துவா செய்வேன்.
ம்.
அப்போ அவர் ப்ரீடெர்ம் பேபி ஒரு செவன் மந்த்தில் தான் கிடைச்சார்.
ம். ம்.
அப்போ அது சரியான டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு.
ம்.
இருந்து நான் அந்த நம்பிக்கையை கைவிடலை, அவரை யார்கிட்டையும் கொடுக்குறல. கொரோனா பீரியட்ல தான் அவர் கிடைச்சார்.
ம்.
அப்போ கொரோனா பீரியட்ல கிடைச்சதை நான் பிள்ளைய யாரும் கையால் விட மாட்டேன்.
ம்.
அப்போ நானே இது செய்கிறது. அடுத்தது அவர் நடந்தாலும் என்னை பயம், அதால் கொஞ்சம் நடக்கிறதுக்கு டிலே ஆகிட்டார், என்னோட பயத்தால்.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு அவர் மடியில இருந்தே நான் ஓதக்கொள்ள ஓதுவார். அடுத்தது வந்து அவங்களோட வாப்பா வந்து நல்ல சப்போர்ட்டிவ்.
ம்.
இப்போ பிள்ளைக்கு வந்து கார்ட்ஸ் சிஸ்டம் எல்லாம் ஃப்ரெஷ் கார்ட்ஸ், அடுத்தது வந்து எல்லாம் வந்து இந்த இது போர்ட்ஸ்ல மாதிரி ஒட்டி ஒட்டி விடுவார். விட்டு அப்படியே வளைச்சி ஃபுல்லா ஒட்டுவார் எல்லாத்தையும் விட்டு. அப்ப பிள்ளை அந்த நடந்து தவண்டு திரியிற வயசுலயே அந்த அவருக்கு சொல்ல தெரியாது, ஆனா தொட்டு தொட்டு காட்டினா என்னன்னு சொல்லுவார், அவர மொழியில சொல்லுவார்.
ம்.
அப்ப எனக்கு ஒரு ஆசையா இருந்துச்சு, புள்ள உண்மையில ஒரு ஆசை சின்ன வயசுல ஒரு ஹாஃபிஸ் ஆக்கணும், குர்ஆனை மனனம் செய்யற அளவுக்கு வரணும் ஒரு ஆசை.
ம்.
ஆனா அந்த சூழல் வந்து அவருக்கு அது சரியா அமையல.
ம்.
இருந்து நான் வந்து அதை விடல.
ம்.
அந்த துவா பிரார்த்தனையோட அவருக்கு நாங்க எல்லா விதமான இதையும் வந்து இது செஞ்சோம். அடுத்து போன் பாக்குறதான், ஆனா போன்ல நாங்க கார்ட்டூன்ன்றதை வந்து துப்புரவா காட்டுறல.
ம்.
அடுத்து வந்து போனை வந்து அவர் கையடிக்கிறத வந்து குறைக்கணுன்றதுக்காக ஸ்மார்ட் டிவி வாங்கினோம்.
ம்.
அப்ப அந்த ஸ்மார்ட் டிவில தான் பிள்ளைக்கு வந்து போட்டு விட்டு அவரா வந்து டச் பண்ணி எதுவும் செய்ய மாட்டார், நாங்க போடுறத மட்டும்தான் அவர் பார்ப்பார்.
ம்.
அப்ப மெல்ல மெல்லமா நாங்க ஒன்னரை வயசு ரெண்டு வயசுலயே அவர்கிட்ட சும்மா ரெண்டமா ஏதாவது கேட்போம், எழுந்த மாறா ஒரு நம்பர்ஸ ஒரு லெட்டர்ஸ போட்டு சும்மா விளையாடுற மாதிரி.
ம். ம்.
அப்படி கேட்டோடனே அவர் சொல்றதை நாங்க ஐடென்டிஃபை பண்ணோம்.
ம்.
சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள அவர் எல்லாத்தையுமே சொல்லுவார்.
ம்.
அப்ப நாங்க நிறைய பேர் சொன்னாங்க, சின்னத்திலேயே நிறைய வாசிக்கிறார், அதை செய்யறார், அப்ப ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ட்ரை பண்ணுங்கன்னு.
ம்.
அப்ப சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றது அவ்வளோ ஒரு இதா எங்களுக்கு விளங்கல.
ம்.
அப்ப அதுக்கு பிறகு ஆஹ் மகன்ற ஒரு டேலண்ட் வந்து மாஷால்லான்னு சொல்லி கூட்டிட்டே வந்துச்சு.
ம்.
அப்ப கூட்டிட்டு வரும்போது அடுத்து வந்து அவர் கூட்டல் கழித்தல்னு சொல்லி எல்லாமே செய்வார்.
ம்.
இப்ப அவர் வந்து பெருக்கல் வாய்ப்பாடு வேணும் சொல்லி எங்கட சிஸ்டர் மகன்ற இதை பார்த்து அது வேணும்ன்றெல்லாம் கேட்பார்.
ம்.
அப்ப அவருக்கு ஏத்த மாதிரி அவர் கேட்கறதுக்கு ஏத்த மாதிரி நாங்க எல்லாமே செஞ்சு கொடுத்தோம். அப்ப அதோட தான் இந்த அடுத்து வந்து அவர் யூடியூப்ல பாக்குறதோட நம்பர்ஸ் தான் விரும்பி பார்ப்பார்.
ம்.
அப்ப நம்பர்ஸ் விரும்பி பாக்குறத நான் பார்த்தேன். நிறைய வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறைய பேர் அப்ளை பண்றாங்க.
ம்.
சின்ன சின்ன விஷயம் ஒரு ஒண்ணுல இருந்து நூறு வரையும்ன்றது, ஃபாஸ்டான்றது, ஒரு நாலு வயசு பிள்ளை என்னதுண்டு. ஆனா அவர் நூறு வயசு நூறு நூறு இல்ல ஆயிரம்னு அப்படியே தொடர்ச்சியா எண்ணிட்டு போவார்.
ம்.
ஆனா அதை நான் ரெக்கார்டா எடுக்கல. ஆனா அவர் எல்லாரும் ஏஜையும் கேட்கக்கூடிய ஆள், எல்லாத்தையுமே ஏஜ் கேட்பார்.
ம்.
உங்களுக்கு எத்தனை வயசு, உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கேட்பார். ஏஜை கேட்டுட்டு அவர் அந்த பத்தின் அடுக்குகள்ல தான் நம்மளுக்கு வந்து பேர் வைப்பார்.
ம்.
ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டுண்டா, முப்பத்தஞ்சு வயசுண்டா, அவர் பத்தின் வழுக்கல்ல ஒரு பேரை வச்சிருவார்.
ம்.
அப்ப இவர் என்ன தொடர்ச்சியா இதைத்தானே சொல்றாரு, அவர் பாக்குறது எனக்கு என்னன்னு தெரியும். ஆனா அதை நான் ஒரு நாள் சொல்ல வச்சு பார்ப்போம்னு ட்ரை பண்ணேன். அந்த முதலாம் நாள் சொல்ல வச்சு பார்க்கும் போதே அந்த சைபராம் அடுக்குல இருந்து நூறாம் அடுக்கு வரையும் சொன்னார். ஆனா எங்களுக்கு என்னென்று அது உண்மையா திருத்தமா சரியா தெரியா.
ம்
நாங்க என்ன செஞ்சோம்னா அதை நாங்க யூடியூப்ல பார்த்துட்டு ஒரு பிடிஎஃப் ஒன்று எடுத்தோம்.
ம்
பிடிஎஃப் எடுத்து அவர் சொல்றது சரியாண்டு கரெக்ட் பண்ணி பார்த்தோம்.
ம்
அதுக்கு பிறகுதான் இப்படி ஒரு இதை மகன் அப்ளை பண்ணுவோம். ஏன்னா பிற்காலத்துல அவர் வந்து இவ்வளவு டேலண்ட் இருந்தும் அதை வெளிக்கொண்டு வரலன்னு ஒரு கவலைப்பட்டுறக்கூடாதேன்றதுக்காக இது செஞ்சோம். அதே மாதிரி வேற மாதிரி நிறைய பிள்ளைகள் இருப்பாங்க இலைமறைக்காயா.
ம் ம்
அப்ப சில பேர் என்ன மாதிரி பிள்ளைகளை வளர்க்கணும் கைட் பண்ணணும்ன்ற ஒரு ஆசையோடு இருப்பாங்க.
ம்
அப்ப அவங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்ன்றதுக்காகத்தான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு உண்மையிலே அப்ளை பண்ணது.
இதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நிறைய பிள்ளைகள் நிறைய டேலண்டோட இருக்கும். இப்படியான பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கு நீங்க ஒரு வைத்தியரா சொல்ற கருத்து என்ன?
ஆஹ் சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வந்து தன்னகத்தே நிறைய ஸ்கில்ஸ் டேலண்ட் இருக்கு. அதை வந்து வெளிக்கொண்டு வருகின்றது என்பதுதான் ஒரு பெற்றோர்களோட கடமை. அதை சரி சரியான சந்தர்ப்பங்கள்ல வந்து அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இவர் அடையாளம் கொண்ட அடையாளம் கொண்டு கொண்டது வந்து ஒரு தாயிர முக்கியமான பாயிண்ட் வந்து வீட்டு சூழல வந்து ஒப்பிடும்போது வந்து முற்றுமுழுதாக ஒரு தாயிர கண்காணிப்புல இருக்காது. அதனால ஒரு தந்தை வந்து அதுக்குரிய சப்போர்ட்டை வழங்குற வழங்க வேண்டும். அந்த சப்போர்ட்டை வந்து நான் அவருக்கு வழங்கியிருந்தேன். அவர் என்ன கேட்குறாங்களோ என்னென்ன தேவை வந்து அதை நிவர்த்தி செய்து இருந்தோம். அப்போ இங்க வந்து மெயினா வந்து அந்த பிள்ளைகிற டேலண்ட் அடையாளம் கண்டு கொள்றது என்று வந்து ஒரு இம்பார்ட்டான பாயிண்டா வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இவரை முகமது பிலால் இவர் எதிர்காலத்தில் இப்படியான ரெக்கார்ட் இன்னும் பதிவு செய்யணும்னு சொல்லி உங்களோட எண்ணம் இருக்கு?
இவர் வந்து உண்மையிலே வந்து ஆஹ் இவரோட இன்ட்ரெஸ்ட் நான் அவரை பார்க்கும்போது இவரோட இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த பிளானட்ஸ், கிரகம் கிரகணங்கள், கோள்கள்ல வந்து ஃபுல்லாவே வந்து தரவா இருக்கிறார்.
ம்
அதே நேரம் அது சார்ந்த நம்பர்ஸை தான் கூட ஆராய்ச்சி செய்கிறார்.
ம்
பிளானட்ஸ், ரெண்டு கோள்களுக்கு இடைப்பட்ட தூரங்கள், ஒன்றோட பாரம், அடுத்தது பயணிக்கிற தூரங்கள், அதெல்லாம் பெரிய பிக் நம்பர்ஸ்ன்றதால அதை வச்சு கொண்டு இந்த இலக்கங்களை சம்பந்தப்படுத்தி சொல்றாரு.
ம்
ஆகவே வந்து ஆஹ் அவருடைய ஒரு இலக்கம் சார்ந்த துறையில, கணித துறையில வந்து ஒரு மேதையாக ஒரு ஒரு சிறந்த ஒரு அறிஞராக வர வர்றதுக்கு அவர் இப்போ அவரே அவர் ஆசைப்படுறாரு.
ம்
எனவே அது வந்து இன்ஷா அல்லாஹ் அவருடைய ஆட்டப்படி நடக்கும்னு சொல்லி ஆஹ் விரும்புகிறோம்.
உங்க உங்களுடைய ஹஸ்பண்ட் எண்ணம் வந்து ஒரு கணிதத்துறையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி பிலால் போகணும்னு நினைக்கிறார். உங்களோட எண்ணம் எப்படி இருக்கு?
மகன் ஹாஃபிஸ் ஆகணும்ன்றது ஒரு ரெண்டு உலகத்துக்குமே தேவையான ஒன்று. எப்படின்னு சொன்னா சின்ன வயசுல ஹாஃபிஸ் ஆகணும்ன்றது உண்மையிலே ஒரு ஆசை. ஆஹ் அவர் அதை செய்வார்னு நம்பிக்கை. ஹாஃபிஸ் ஆவிட்டு மட்டும் இருக்காம ஹாஃப் குர்ஆனை மனனம் செய்யற ஒரு பிள்ளைக்கு அல்லா எல்லா விதமான வழிகளையும் வந்து திறந்து கொடுப்பான். ஆஹ் அந்த வகையில குர்ஆனை மனனம் செய்கிறத நான் முக்கியப்படுத்தி அதுக்கு அடுத்தடுத்த துறைகள் வந்து பிள்ளைக்கு வந்து மிக இலகுவாக வந்து அல்லாஹ் அதை ஏற்படுத்துவான். அதுக்கு நாங்கள் மிச்சம் சப்போர்ட்டிவான ஒரு பேரண்ட்ஸாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அவர் கணிதத்துறையில் வரலாம்ன்றது எதிர்பார்ப்பு. ஆனால் பிள்ளையோட அடைவுகள் படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஏற்ற மாதிரி போகும்போது அதுக்கேற்ற மாதிரியான வளங்களை நாங்கள் ரெண்டு பேரும் இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி கொடுப்போம்.
ஒரு தாயா இருந்து இப்படியான குழந்தைகளுக்கு நீங்க சொல்ற கருத்து என்ன?
இப்படி குழந்தைகள்ன்றது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு சின்ன பிள்ளை வந்து ஒரு விஷயத்தை கேட்குது, இப்போ ஒரு மூணு வயசு புள்ள நம்பர்ஸை பற்றி கேட்குது, இல்லாட்டி ஒரு அல்ஃபபேட்டை பற்றி கேட்குது, ஒரு அகராதியை பற்றி கேட்குது. இப்படி சொன்னோடனே சின்ன பிள்ளைக்கு நாங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை செய்வோம். அது நர்சரி டீச்சர்ஸாக இருக்கட்டும், ப்ரைமரி டீச்சர்ஸாக இருக்கட்டும். அப்போ நிறைய பேர் கருத்து என்னன்னு சொன்னால், அந்த புள்ள சின்ன புள்ள, அந்த புள்ள சின்ன புள்ள, அது இப்போ அதுக்கு தேவைப்படாது. முதலாவது நாங்கள் பிள்ளைய தட்டி கழிக்கிற ஒரு விஷயம் அந்த தே தேவைப்படாதுன்னு சொல்லி மூணு வயசு பிள்ளைய தட்டுறோம்னு சொன்னா அந்த பிள்ளையோட அறிவு அதிலேயே மழுங்கடிக்கப்படுது. அப்ப அதனால நான் சொல்றது என்னன்னா, நான் டாக்டர் ரைஸ் முஸ்தபாட பயான் கேட்கறது, ப்ரெக்னென்சியா இருந்த டைம்ல இருந்து இவர் சின்ன பிள்ளையா இருக்கிறவங்க இப்போ வரைக்கும் கேட்கறது. ரெண்டு, அவர் சொன்னார் அறுபது வீதமான மூல வளர்ச்சி வந்து ப்ரெக்னென்சி டைம்ல வருதான். அப்போ ஒரு தாய் அந்த சூழல் எப்படி இருக்குதோ அதை வச்சுதான் அந்த பிள்ளையோட பிரைன் டெவலப்மெண்ட் வரும். அடுத்தது வந்து பிள்ளையோட ரெண்டு வயசுக்குள்ள எண்பத்தி அஞ்சு விதமான வளர்ச்சி வந்து வருதான். அப்ப இந்த ரெண்டு வயசுக்குள்ள மேக்சிமமான நல்ல விஷயங்கள் புகுத்தப்படணும். அப்ப அந்த ஒரு இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து முயற்சி செய்யணும். அப்ப பிள்ளைக்கு வந்து சொல்லத்தான் இயல, ஆனா வெளிப்படுத்த இயலும். பசிக்குதுன்னா கத்தும், இப்ப ஏதாவது தேவைண்டா கத்தும், ஆனா அவங்களுக்கு எக்ஸ்பிரஷன் வராது, மொழி வராது. அவன் ஆனா அவங்களோட மொழி பேசுவாங்க. அதை வந்து நான் மிச்சம் உன்னிப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் என்னை வேறாக்களோட டிஸ்கஸ் பண்ண மிஸ்டரோட நல்லா டிஸ்கஸ் பண்ணுவேன். பிள்ளைய எப்படி உருவாக்கணும், அப்படி இது செய்யணும்னு அப்படி ஒரு ஆசையோட உருவாக்குனதால அவரோட அடைவுகளை கண்டு கொண்டிருக்கோம். இன்னும் இது முடிவில்லை, இது ஆரம்பம். அப்ப அடுத்தது வந்து அவர் அதுக்கு பிறகு வந்து அஞ்சு வயசுக்குள்ள நிறைய வந்து நாலேஜ் வந்து பூரணப்படுத்தப்படுதான். தொண்ணூத்தி ஒன்பது விதமான மூல வளர்ச்சி வந்து அஞ்சு வயசோட ஸ்டெப் பண்ணப்படுது. அதுக்கு பிறகு மூளோட வந்து மெச்சுரேஷன் தான் போகும், விருத்தி தான் போகும். அப்ப அதால அஞ்சு வயசு வளர்ச்சியோட சேர்ந்த அறிவு வந்து அந்த உண்மையில அந்த ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமான்னு கேட்டது அது உண்மைதான். அஞ்சு வயசு வரையும் பிள்ளைக்கு நம்பர் தேவையில்ல, பத்து வரையும் போதும்டா, அந்த பிள்ளைக்கு பத்து வரையும் தான் போதும். அந்த அந்த சாப்டரை வந்து நாங்க மாத்தணும். அப்ப பிள்ளைக்கு வந்து நாங்க திணிக்கப்படாது. அடுத்தது பிள்ளைக்கு காட்டணும், செய் சொல்லி கொடுக்கணும், தனியா செய்ய வைக்கணும். ஆனா இதை சொல்லுங்கம்மா, செய்யுங்கம்மா, செய்யுங்கம்மான்னு திணிச்சு புள்ள வெறுப்பு வந்துச்சுன்னா ஒரு நாளும் செய்யாது. ஆனா நாங்க இவரை திணிக்கல, இவருக்கு இன்ட்ரெஸ்ட் பாட் பண்ணினோம், இதுல இதுல இன்ட்ரெஸ்ட் ப ஆகுறாருண்டு. அதுக்கு எங்களோட சூழல் ஒரு காரணம், எங்களோட அம்மா பாப்பாவும் ஒரு காரணம், அடுத்து எங்களோட மாமி மாமாவும் ஒரு காரணம். எங்களோட சூழல் எல்லாமே கேட்கறது, ஒரு ஃப்ரூட்ஸ் சொல்லுங்க, வெஜிடபிள்ஸ் சொல்லுங்க, எத்தனை உங்களுக்கு இது இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அப்படி ஏதாவது ஒன்று கேட்டுட்டே இருப்பாங்க. அவரும் கேள்வி கேட்டுட்டே இருப்பாரு, மத்தாக்களும் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. பிள்ளைய வந்து புறக்கணிக்காம நடந்து கொள்ளணும் என்றதுதான் எந்த ஒரு தாட்ஸ் மற்ற பேரண்ட்ஸ் வந்து எடுத்து நடக்க வேண்டியது.